என் அன்பு சகோதர சகோதரிகளே, வறண்ட பாலைவனத்தில் தனித்து விடப்பட்டது போல் முற்றிலும் இருளான ஒரு பெருவெளியில் கையில் ஆயுதம் எதுவுமின்றி ஏதோ ஒன்றை எதிர்ப்பது போல் திக்கு தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நம் தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். உங்கள் வனாந்தரம் வேலையின்மையாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் சரி செய்ய முடியாததாக தோன்றும் பிரிவாக, இழப்பாக இருக்கலாம், உடல்நல குறைவாக, பண தேவையாக, மனிதர்களுடனான பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு தோல்வியோ நிராகரிப்போ மறுப்போ நம் முடிவல்ல. கைவிடாத நம் தகப்பன் இந்த சூழ்நிலையினூடே நம்மை நடத்தி நாம் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் அதிகமான நன்மையை நமக்கு தரவல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? நான் ஜெபிக்கும் போது நீங்களும் என்னுடன் சேர்ந்து ஜெபியுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். ஒரு அற்புதத்தை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். என் கிருபை உனக்கு போதும் என்று வாக்களித்த அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறேன். உடல் நல குறைவு, மீள முடியாத பண தேவைகள், கணவன் மனைவிக்கிடையே தீராத பிரச்சனைகள், குடும்ப உறவுகளுக்கிடையே குழப்பங்கள், வேலையில் தடைகள் என்று பல காரணங்களால் அழுத்தப்பட்டு வெளியே வர வழி இல்லாதது போன்ற நிலையில் இருக்கும் பிள்ளைகளுக்காக அவர்களுடன் இணைந்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளுங்கள் எங்கள் தகப்பனே. அதிசயங்கள் செய்கிற எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் இருக்கும் நிலை எத்தனை மோசமானதாக இருந்தாலும், எல்லா கதவுகளும் அடைபட்டது போல் தோன்றினாலும், நீர் இடைப்பட்டால் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்ற உம்மால் கூடும் அப்பா. நாங்கள் உம்மை முழு மனதோடு விசுவசிக்கிறோம். வேதனை தரும் தங்கள் நிலையை நினைத்து பயத்தோடும் கவலையோடும் உம் செட்டைகளின் நிழலில் அடைக்கலம் அடைந்திருக்கும் இந்த அருமை பிள்ளைகளின் சூழ்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த உம்மால் நிச்சயம் கூடும் தகப்பனே. உம் கிருபையால் இவர்களுக்கு இரங்குங்கப்பா. உமது இரக்கத்தை காண்பியுங்கப்பா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறோம். இவர்களுக்கு எப்போதையும் விட இப்போது உம்முடைய தெய்வீக பலம் மிகவும் தேவையாக இருக்கிறது. உம்முடைய பலத்தால் இவர்களை நிரப்புங்கப்பா. தளர்ந்து போயிருக்கும் இந்த ஆவி ஆத்துமா சரீரத்தை உற்சாகப்படுத்தி புது பலன் தாங்க. இவர்கள் கைவிடப்படவில்லை, நீர் இவர்களுக்கென்று இருக்கிறீர் என்ற நம்பிக்கையை கொடுங்கப்பா.
மாற்றமே வர முடியாதது போல் தோன்றும் பகுதிகளை தொடுங்கப்பா. நினைத்து பார்க்க முடியாத நல்ல மாற்றங்களை கொடுங்கப்பா. உம் கிருபை எங்களை பலப்படுத்தும் போது எந்த தடையையும் உடைத்து வெற்றி பெற எங்களால் கூடும். பலப்படுத்துங்க தகப்பனே. இவர்கள் வாழ்க்கையில் எந்த பகுதியில் உம் அற்புதம் நிகழ்த்தப்பட வேண்டுமோ இப்போதே அதை செய்யுங்கப்பா. மனித அறிவுக்கு அது எத்தனை நம்பிக்கையற்ற நிலையாக இருந்தாலும் அதை சரி செய்து உமக்கு லேசான காரியமாக மாற்றும் அப்பா. இந்த பிள்ளைகளை கட்டி அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் தவறான எண்ணங்களிலிருந்தும் செயல்களிலிருந்தும் இவர்களை விடுவிங்க தகப்பனே. இவர்கள் நலனுக்கு எதிராக பேசப்பட்ட எல்லா வார்த்தைகளையும் உம் பரலோக அக்கினியால் நிர்மூலமாக்குங்கப்பா. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் என்று எங்களுக்கு தைரியம் தருபவரே, இவர்களை உம் பலத்த கரங்களால் அணைத்து ஒவ்வொரு அடியாக நடத்துங்கப்பா. தேவைகளை சந்தியுங்க. உம் தெய்வீக வழி நடத்துதலுக்கு சாட்சியாக இவர்களை நிறுத்துங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம். எங்களுக்கு தேவையான மாற்றங்களை எங்கள் சூழ்நிலையில் நீர் நிச்சயம் தருவீர் என்று விசுவசிக்கிறோம். விசுவாசித்தபடியே பெற்றுக் கொள்கிறோம். அப்பா பிதாவே, எங்களை குறித்த சமாதானத்துக்கு ஏதுவான உம் நினைவுகளுக்காய் நன்றி அப்பா. எங்கள் தகப்பனே, வனாந்தரத்தினூடே நடப்பது போன்ற நிலையில் இருக்கும் பிள்ளைகளுடன் இணைந்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களின் தேவையை சந்திங்கப்பா. அவர்களின் சோதனைகளையும் வேதனைகளையும் கண்ணீர்களையும் கலக்கங்களையும் பாருங்கப்பா. எனக்கு இப்படி நடந்திருக்க கூடாதே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்றெல்லாம் இந்த பிள்ளைகள் வருத்தப்படுவதை நீர் அறிந்திருக்கிறீர். உம் கிருபையால் இடைப்படுங்கப்பா. எத்தனை மோசமான சூழ்நிலையையும் நன்மைக்கு ஏதுவாய் மாற்ற வல்லவர் நீர். இந்த அருமை பிள்ளைக்கு நடப்பதை நீர் காண்கிறீர். உமக்கு மறைவானது ஒன்றும் இல்லையே. உலக ஞானம் மிகுந்தவர்களும் அனுபவத்தால் மூத்தவர்களும் படித்தவர்களும் பல முடிவுகளை சொல்லலாம். ஆனால் இறுதியான முடிவு உம்முடையதல்லவா? எங்கள் வாழ்வில் முடிந்தது போல் தோன்றும் எதையும் உயிர்ப்பிக்க வல்லவர் நீர். நீர் அனுமதிக்கும் எந்த தடையும் தாமதமும் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொள்ளும் ஞானத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. முடிவில் சமாதானத்துக்கு ஏதுவான நன்மையை நிச்சயம் நீர் எங்களுக்கு தருவீர். உம் கிருபையால் கடினமான சூழ்நிலைகளை கடக்க கூடுதல் பொறுமையையும் விசுவாசத்தையும் கொடுங்க.
கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லையே. உம்மையே விசுவாசிக்கிறோம். நீர் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவர், சாபத்தை ஆசீர்வாதமாக்குபவர், உம்மை விசுவாசித்தவர்களை வெட்கப்பட்டு போக விடாதவர், எங்கள் கவலைகளையும் கண்ணீரையும் அறிந்தவர், ஒருபோதும் கைவிடாதவர். இந்த பிள்ளைகளை வேதனைப்படுத்தும் காரியங்களில் இவர்கள் நினைவுகளுக்கு மேலாய் நல்ல முடிவை தர வல்லவர். எல்லாவற்றையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் சரி செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். எங்கள் மீது நாங்களே நம்பிக்கையற்று போன நேரங்களிலும் எங்களை கைவிடாமல் கரம் பிடித்து நடத்தி வருகிறீரே, நன்றி அப்பா. அனுதினமும் மறைவான கண்ணிகள் எங்களை விழ தள்ளும்படி சோதனைக்கு உட்பட பண்ணுகிறதே. பாவம் செய்ய தூண்டும் மனிதர்களிடமிருந்தும் இடங்களிலிருந்தும் சந்தர்ப்பங்களில் இருந்தும் எத்தனை தூரமாய் விலக்க வேண்டுமோ அத்தனை தூரமாய் விலக்குங்க தகப்பனே. நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று உம் வார்த்தை சொல்லுகிறதே. உம்மிடம் நெருங்க விடாமலும் நீர் தரும் நன்மைகளை அடைய விடாமலும் சோதனையை கொண்டு வரும் காரியங்களிடமிருந்து எங்களை விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. பாவ சேற்றில் அமிழ்ந்து விடாமல் நடக்க எங்கள் சுய பலனால் முடியாதப்பா. உம் வார்த்தையை பற்றி கொண்டு பாவத்தை எதிர்த்து நிற்க கற்றுக் கொடுங்க. நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று சொன்ன தேவனே, எப்போதும் விழித்திருந்து ஜெபிக்கும் உணர்வுள்ள இருதயத்தை தாங்குப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால் இந்த ஜெபத்தில் பாவ சோதனையிலிருந்து விடுபட இணைந்து ஜெபிக்கும் பிள்ளைகள் எல்லோரும் பாவத்தில் ஆழ்த்தும் சோதனைகளை கண்டு எதிர்த்து நின்று வெற்றி பெறுவார்களாக. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றவரே, எங்கள் பலவீனங்களோடு விசுவாசத்துடன் உம்மிடம் வருகிறோம் அப்பா. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எங்கள் ஆத்துமாவை அழிவுக்கு விலக்கி காத்துக் கொள்வீர் என்று விசுவாசிக்கிறோம். அதன்படியே எங்களுக்குள்ளான விடுதலையை உம்மிடமிருந்து பெற்றுக் கொள்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஆமென். தேவனுக்கே மகிமை. நிச்சயமாக நீங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். பிரியமானவர்களே, உங்கள் தேவைகள் குறித்து கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தேவன் உங்களோடு இருப்பாராக. நம்பிக்கையோடு இருங்கள்.